பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நான் அறிவுச்சையும் நமச்சிவாயவே நான் நவீன்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுடைய சிவ தாண்டவங்களை வந்து நம்ம தொடர் பதிவாக சிந்திச்சுக்கிட்டு வர்றதில் இன்றைக்கி வந்து அட்டமூர்த்த நடனங்களை பற்றி நம்ம பார்ப்போம். வேதகால முனிவர்கள் எல்லாமும் எல்லாரும் இயற்கையே தரிசிச்சுட்டு வழிபட்டு வாழ்ந்தாங்க. உசக்கால உசத்காலத்தில் காலை கதிரொளியுடைய மெல்லிய நடனம், மாலை சந்தியா கால பொன்னொளிர் கதிரவ நடனம், அமிர்த ஒளித்திகள் சந்திரனுடைய வளர்ச்சியும் தீழ்ச்சியும், மண்ணகத்தும் விண்ணகத்தும் நீரினுடைய பிரவாகத்தையும் மலையையும் நிலத்தின் பயிர் வகை உயிர்ப்பையும் பூகம்ப வெடிப்பையும் வனங்கள்ல தீயுடைய செந்நாவின் தீவிரத்தையும் காட்டும் ஆகாயத்தில் எழும்பரும் வண்ண ஜால எழில் நடனங்கள், தென்றலாகவும் புயலாகவும் வரும் காற்றுடைய களி நடனம் இல்லை, இவை எல்லாமே வந்து பிரபஞ்ச காரியத்துக்காக அர்ப்பணிக்கும் யாகப்பூருடனாக எஜமானுடைய உயர்தன்மையை போற்றவற்றுள்ளும் இயற்கையின் நடனங்கள் எல்லாமே எங்குமாய் எல்லாமாய் இருக்கும் இறைவனுடைய அட்ட நூ மூர்த்த நடனங்கள் அப்படின்னு குறிப்பிட்டு வந்தாங்க. எம்பிரான் அட்டமூர்த்த நிலைகளில் தமிழ் திருமுறைகள்லையும் சமஸ்கிருத கல்வெட்டுகள்லையும் இலக்கியங்கள்லையும் பல இடங்களில் பாராட்டப்பட்டு இருக்கு. மகாகவி காளிதாசுடைய அபிமான படைப்பான சகுந்தலத்திலையும் வர்ற நந்தி ஸ்லோகத்திலையும் பன்முறையில் அவர் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கார். எங்கும் நிறைந்த ஆகாயம், ஒளி விளக்காத சூரியன், வேறுபட்ட சுவைகட்கு காரணமான நீர், மனமுள்ள நிலம், பழி தருவோன், வெம்மையான தீ, உணர மட்டும் முடிந்த காண முடியாத காற்று, இயமானன் இவை யாவும் சிவபெருமானுடைய அட்டமூர்த்தங்கள் அப்படின்னு பேகிராத்தில் இருக்கிற கல்வெட்டில் கூறப்பட்டிருக்கு. சுவாதர்ணருடைய கால சூரி கல்வெட்டில் கல்வெட்டு கவிஞர் இறைவனை மூவுலகை படைக்கும் சிற்பியாகவும் வேத கவியாகவும் அட்டமூர்த்தமாகவும் நித்த கர்மியாகவும் அறிவாகவும் சங்கற்பியாகவும் சொல்கிறாங்க. திருமூலவர் இறைவனுடைய திருநடம் புரியும் போது ஆடும் பிறவற்றை குறிப்பிடுறதுல ஐம்பூத காரிய அணுக்களின் அறிவு ஆட அப்படின்னு சொல்கிறாரு. அதுபோன்று பல்வேறு கூத்துக்களை பற்றி கூறும்போது நடம் எட்டு அப்படின்னு கூறி அட்டமூர்த்தத்திலையும் ஆடும் கூத்த பெருமானை குறிப்பிட்டு சொல்கிறார். திருநாவுக்கரசர் இரு நிலனாய் அப்படின்னு பாட்டில் ATAMOORTHY நிலையை குறிப்பிட்டு ஆணாய் பெண்ணாய் பிறராய் தாமாய் நேற்றாய் இன்றாய் நாளையாய் அப்படின்னு இறைவன் நிமிர்ப்புண்டு ஆடுறத குறிப்பிட்டு சொல்கிறார். சந்தியா நடனத்தில் அட்டமூர்த்தியுடைய நிலையை ஹர்ஷர் வந்து தன்னுடைய நைஷித்யா சரித்திரத்தில் குறிப்பிடும்போது அட்டமூர்த்தங்களில் ஒன்றாகிய நிலமும் இறைவனுடன் நடனமாடுகிறது அப்படின்னும், சந்தியா அந்தி செங்கதிர் மலை குருதி சிவப்பில் திகழ்கிற மன்னன் ஒருவனுடைய படை வலிக்கு கீழே நடுங்கிறத ஒத்த நிலம் நடுங்க எழுகின்ற புழுதி சாம்பல் இறைவனுடைய திருநீராய் திகழி அவர் நடனம் ஆடுறாரு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஐம்பூதங்களுடைய நடனங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயக்கலைகள் அறுபத்தி நான்குலேயும் நடனம் மிக சிறப்பாக கருதப்படுது. மண்ணில் உள்ள நவரத்தினங்கள் ஒளி வீசுது, நீரில் அலைகள் மோதுது, நெருப்பு அதோட நாக்கை நீட்டி நீட்டி காமிக்குது, காற்று தென்றலாய் வீசவோ புயலாகவோ அடிக்கவோ செய்து, ஆகாயத்தில் மின்னல் ஒரு மூலையிலிருந்து இன்னொரு மூலைக்கு துள்ளி விளையாடுது. இவ்வாறு ஐந்து பூதங்கள்லையும் நடனத்தையும் நம்ம வந்து பார்க்கலாம். ஐந்து பூதங்கள்லையும் காணப்படும் நடனத்தை இறைவன்தான் நடனம் ஆடுறாரு அப்படின்னு திருமூலவர் தன்னுடைய திருக்கூத்து தரிசனத்தில் காளியோடு ஆடி கனகாசலத்து ஆடி அப்படின்னு குறிப்பிடுறாரு. எங்கும் இறைவன் எதிலும் இறைவன்னு நம்ம உணர்ற மாதிரி ஐம்பூதங்கள்லையும் அட்டமூர்த்திலையும் எல்லா இடங்கள்லையும் இறைவன் இருந்து எல்லாருக்கும் அருள் பாலிக்கிறார் அப்படின்னு பிரார்த்தனை செய்வோம். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.